நம் முன்னோர்கள் நமக்காக கட்டப்பட்ட சிவாலயங்களின் அவல நிலையை பாருங்கள். மண்ணோடு மண்ணாக போகும் கடைசி தருவாயில் இருக்கிறது. இவ்வளவுதான் தமிழனின் வரலாறு. எப்பேற்பட்ட ராஜகோபுரம் இன்று அழியும் தருவாயில் இருக்கும் அவல நிலையை பார்க்க கண்ணீர் துளிகள் தான் வருகிறது. இந்த கற்கோயிலை எவ்வளவு ஆசையாக கட்டியிருப்பார்கள் நம் முன்னோர்கள் நமக்காக. ஆனால் இன்று இந்த அவல நிலையை பாருங்கள். இந்த காலத்தில் எத்தனை தொழில்நுட்ப வளர்ச்சிகள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த காலத்தில் சிறு உளியை கொண்டுதான் இந்த அற்புத சிற்பங்கள் எல்லாம் வடித்தார்கள். ஆனால் காலப்போக்கில் எல்லாம் அழியும் தருவாயில் இருக்கிறது. இத்தனைய அற்புதமான சிற்பங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் எத்தனை தொழில்நுட்ப வளர்ச்சிகள் அடைந்திருந்தாலும் இவை அனைத்தும் மீண்டும் கொண்டு வர முடியுமா? தமிழனே, சிந்தித்து செயல்படுங்கள். இத்தனை அற்புதங்கள் அனைத்தும் அழிந்து கொண்டு வருகிறதென்றால் இதற்கெல்லாம் யார் காரணம்? நம் தமிழினமே. இன்னும் மீதியிருக்கும் இந்த கற்கோயிலையாவது நாம் பாதுகாத்து நம் பின்வரும் சங்கதிகளுக்காக இந்த பொக்கிஷங்களை பாதுகாப்போம். இல்லையென்றால் காலப்போக்கில் எல்லாம் அழிந்து தரைமட்டமாகிவிடும். எப்படிப்பட்ட அற்புதமான சிலைகள் ஒரே கல்லில் வடிக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் அழிந்து வருகிறது. உள்ளே கருவறையில் பார்க்கும் பொழுது ஒரு அதிர்ச்சியான தகவல் நமக்கு கிடைத்தது. சிவலிங்க திருமேனியின் அடியில் புதையல் இருக்கும் என்று யாரோ களவாணிகள் சிவலிங்க திருமேனியை தனித்தனியாக பெயர்த்து எடுத்து போட்டு வைத்திருக்கிறார்கள். இந்த அவல நிலையெல்லாம் நம் தமிழ்நாட்டில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. சொல்ல வார்த்தைகள் வரவில்லை. கடவுளே, உனக்கே இந்த நிலைமை என்றால் என்ன சொல்வது இறைவா? கருவறையின் முன்பு ஒரே கல்லில் செய்யப்பட்ட அற்புதமான தாமரை போன்ற ஒரு புடை சிற்பம்.
அப்படியே கோயிலை சுற்றி வந்தால் இந்த சிலைகளெல்லாம் பார்க்கும் பொழுது கண்களில் வழியாக கண்ணீர் வரவில்லை, இரத்தங்கள் தான் வருகிறது. எப்படிப்பட்ட அற்புதமான முருகன் சிலை எப்படி வைத்திருக்கிறார்கள், உடைத்திருக்கிறார்கள் பாருங்கள். இதையெல்லாம் இன்று செய்ய முடியுமா? இன்னும் கடந்து வந்தால் மிக பிரம்மாண்டமான நந்தியம்பெருமான் சிலை தலை உடைக்கப்பட்டு பின்பகுதி பிண்டமாக்கப்பட்டு உடைத்து வைத்திருக்கிறார்கள். என்ன செய்வது இறைவா? பின்பக்கமாக விநாயக பெருமான் சிலையும் உடைக்கப்பட்டிருக்கிறது. அப்படியே கோயில்களை சுற்றி பார்த்தால் ஒவ்வொரு கல் தூண்களும் அழகாக வடித்திருக்கிறார்கள். நம் தமிழனின் வரலாற்று காவியங்கள் எப்படி அற்புதமாக ஒவ்வொரு கல்லிலும் வடித்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். இவையெல்லாம் எதற்காக? நமக்காக. பின்வரும் சந்ததிகள் இதையெல்லாம் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆனால் இன்று மண்ணுக்குள் புதைந்து கொண்டிருக்கிறது. இப்படியே இந்த சிவாலயங்களை எல்லாம் யாரும் இன்னும் கண்டுகொள்ளாமல் இருந்தால் காலப்போக்கில் இன்னும் சில ஆண்டுகளில் எல்லாம் நம் கண்முன்னாகவே அழிந்து மண்ணோடு மண்ணாக போய்விடும். இதையெல்லாம் மீட்டெடுக்கப் போவது யார்? இதையெல்லாம் சரி செய்யப் போவது யார்?
கோயிலைச் சுற்றி முழுவதுமாக பார்த்துவிட்டு அம்பாள் சன்னதி அருகே வந்தோம். அவர் சொன்ன தகவல் எல்லோரையும் மிகவும் வருத்தத்தில் ஆழ்த்தியது. இந்த செய்தியை கேட்டால் நீங்கள் அனைவரும் மிகவும் வருத்தப்படுவீர்கள். என்னவென்று தெரியுமா உங்களுக்கு? அதிர்ச்சியான தகவல் என்னவென்றால், கருவறையின் உள்ளே அம்பாள் சிலை இல்லை. எங்கே என்று கேட்டால், அங்கே பாருங்கள், மிச்சம் இருக்கும் அந்த சிலையை. இவ்வளவுதான் மிஞ்சியிருக்கிறது. எப்படிப்பட்ட அற்புதமான ஆவடி, அதில் எப்படிப்பட்ட அம்பாள் சிலை இருக்கும். ஆனால் இன்று இருப்பதோ இது மட்டும்தான் என்று அவர் காட்டியதும் எங்களுக்கு கண்ணீர் மல்க எல்லோரிடமும் சொல்ல வார்த்தைகள் வரவில்லை.